வணக்கம் என் ஆன்மீக நண்பர்களே, இன்று நாம் ஆராயப் போகும் தலைப்பு நம்மை வியக்க வைக்கும் ஒரு அதிசயம்: இரவில் தானாக ஒளிரும் சிலைகள். சிலைகள் என்பது வெறும் கல் அல்லது உலோக வடிவங்கள் அல்ல. அவற்றின் பின்னால் உள்ள ஆன்மீக சக்தி, தத்துவம் மற்றும் மறைமையான ஆற்றல்கள் நம்மால் சுலபமாக புரிந்து கொள்ள முடியாதவை. பண்டைய கோவில்களில் சில சிலைகள் இரவில் தானாக ஒளிர்வதாக மக்கள் கூறுகிறார்கள். அந்த ஒளி தெய்வீக சக்தியின் அடையாளமா அல்லது அதற்கு பின்னால் மறைந்திருக்கும் ஒரு விஞ்ஞான ரகசியமா? இன்று நாம் இந்த மர்மத்தின் ஆழத்திற்குள் சென்று அதன் உண்மை, ஆன்மீகம் மற்றும் விஞ்ஞான விளக்கங்களை பார்க்கப் போகிறோம். இந்த வீடியோ முழுவதும் கவனமாக பாருங்கள் நண்பர்களே, ஏனெனில் இது உங்கள் நம்பிக்கையையும் அறிவையும் ஒரே நேரத்தில் ஆழமாக சிந்திக்க வைக்கும். பழமையான கோவில்களில் பல தலைமுறைகளாக மக்கள் கூறும் ஒரு அதிசயம், சிலைகள் இரவில் தானாக ஒளிர்வது. திருவண்ணாமலை, மதுரை மீனாட்சி அம்மன் கோவில், சிதம்பரம் நடராஜர், காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோவில் போன்ற பல தலங்களில் பக்தர்கள் இதை பார்த்ததாகச் சொல்கிறார்கள். மூடுபனியால் சூழப்பட்ட இரவுகளில் தெய்வத்தின் சிலை திடீரென ஒளி வீசும் போல தெரிகிறது. அந்த ஒளி மெதுவாக முகம், கைகள், விளக்குகள் ஆகிய பகுதிகளில் விரியும். சிலர் இதை அருளின் அடையாளமாக கருதுகிறார்கள். இதுதான் தெய்வம் உயிரோடு இருப்பதற்கான சாட்சியம் என்று அவர்கள் கூறுகின்றனர். இந்த கதைகள் வெறும் புராணக் கதைகள் அல்ல. பலர் இதை நேரில் அனுபவித்துள்ளனர். சில நேரங்களில் கேமராவிலும் ஒளி பிரதிபலிப்புகள் பதிவாகியுள்ளன. ஆனால் அந்த ஒளியின் மூலத்தை கண்டறிவது இன்னும் மர்மமாகவே உள்ளது. ஆன்மீக கண்ணோட்டத்தில் இந்த நிகழ்வு ஒரு அருள் வெளிப்பாடு என கருதப்படுகிறது. பண்டைய சாஸ்திரங்கள் கூறுவது என்னவென்றால், சிலைகள் வெறும் கற்கள் அல்ல, அவற்றில் பிராண பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளன. அதாவது தெய்வத்தின் சக்தி அந்த சிலையின் உள்ளே நிலை பெறச் செய்யப்பட்டுள்ளது. அந்த சக்தி சில நேரங்களில் ஒளி வடிவில் வெளிப்படும். குறிப்பாக இரவில் உலகம் அமைதியாக இருக்கும்போது அந்த தெய்வீக அதிர்வுகள் பிரகாசம் போல தெரியும். இது நமக்கு தெரியாத அளவுக்கு நுண்ணிய அதிர்வுகளாக இருக்கலாம். ஆனால் உண்மையில் அது பரபஞ்ச சக்தியின் வெளிப்பாடு. சில வேதங்கள் குறிப்பிடுகின்றன, அருள் ஒளி என்றால் அது தெய்வத்தின் உயிர்ப்புள்ள சின்னம். அந்த ஒளி எவரின் மனதில் விழுந்தாலும் அவர்களின் ஆன்மா பரிசுத்தமாகும். இப்போது இதை விஞ்ஞான ரீதியில் பார்க்கலாம். பல பண்டைய சிலைகள் பாஸ்பரஸ், கல்சைட், லைம்ஸ்டோன், குவார்ட்ஸ் போன்ற தாதுக்களால் உருவாக்கப்பட்டுள்ளன. இவை சூரிய ஒளி அல்லது தீப்பொறிகளின் ஒளியை உறிஞ்சி இரவில் மெதுவாக வெளியிடும் தன்மை கொண்டவை. இது போஸ்போரசென்ஸ் எனப்படும் இயற்கை ஒளி நிகழ்வு. இது உயிரற்ற பொருள்களில் கூட நிகழலாம். இதனால் சிலைகள் இரவில் மெதுவாக ஒளிர்வது போல தோன்றும். மேலும் கோவில் விளக்குகள், தீபங்கள், நிலவொளி ஆகியவை சிலைகளின் மேற்பரப்பில் பிரதிபலிக்கும் போது ஒளி அதிசயமாக மாறும்.
இதனால் சில நேரங்களில் பக்தர்கள் சிலை உயிரோடு உள்ளது என்று நம்புகிறார்கள். ஆனால் இது அனைத்தும் ஒரு கோணத்தில் உண்மையாக இருக்கலாம். ஆன்மீக சக்தி ஒரு கோணத்தில் உண்மையாக இருக்கலாம். இரண்டையும் மறுக்க முடியாது. நம்பிக்கை என்பது விஞ்ஞானத்தை விடவும் ஆழமானது. பல பக்தர்கள் தங்கள் வாழ்க்கையில் ஒருமுறை அந்த ஒளிரும் சிலையை பார்த்த அனுபவத்தை பகிர்ந்துள்ளனர். அவர்கள் கூறுவது, அந்த நேரத்தில் மனம் முழுவதும் அமைதியால் நிரம்பி கண்ணீர் வழிந்தது என்று. அந்த ஒளி என்னை உள்விழித்தது போல இருந்தது என்று பலர் சொல்கிறார்கள். நம்முடைய மனம் அமைதியாக இருந்தால்தான் தெய்வத்தின் அருள் வெளிப்படும் என்று ஆன்மீக நூல்கள் கூறுகின்றன. சிலை ஒளிர்வது ஒரு வெளிப்படையான அடையாளம் மட்டுமே. உண்மையான ஒளி நம் உள்ளத்தின் அருளே. இப்படி ஆன்மீக மர்மங்கள், கோவில் அதிசயங்கள் மற்றும் பண்டைய மரபுகளில் மறைந்திருக்கும் விஞ்ஞான ரகசியங்கள் இதெல்லாம் உங்களை ஈர்க்கிறதா? அப்படியானால் இப்போதே சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்கள் நண்பர்களே. ஏனெனில் ஒவ்வொரு வாரமும் நாம் இந்த மாதிரியான ஆழமான கோவில் மர்மங்களை ஆராய்கிறோம். உங்களின் ஆதரவு எனக்கு ஒரு ஆன்மீக சக்தி போல. உங்கள் ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் இந்த சேனலை பிரகாசமாக்குகிறது. இரவில் ஒளிரும் சிலைகள், அது ஒரு மர்மமா, ஒரு அதிசயமா, அல்லது ஒரு அறிவியல் விளக்கமா? இதற்கான பதில் ஒரே சொல், அது நம்பிக்கையின் ஒளி. நாம் காணும் ஒளி கண்ணுக்கே தெரிந்த ஒளி அல்ல, அது நம் உள்ளத்தின் உண்மை ஒளி. கோவில்கள் வெறும் கட்டிடங்கள் அல்ல, அவை ஆன்மாவின் ஆழத்தில் ஒளிரும் தெய்வீக கண்ணாடிகள். அடுத்த வீடியோவில் இன்னும் ஆழமான ஒரு சிலை மர்மத்தை உங்களிடம் பகிரப் போகிறேன். அதுவரை நம்பிக்கை இருந்தால் தெய்வம் கண்ணுக்கு தெரியும் என்பதை மனதில் வைத்திருங்கள். ஓம் நமசிவாயா.